Om Sairam. என் அன்பு குழந்தையே, சட்டென என் கையை தொடு. ஆனந்த கண்ணீருடன் நீ எனக்கு நன்றி கூறப்போவது உறுதி. இது வியாழன் வாக்கு, பொய்யாகாது என் செல்லமே. என் செல்ல பிள்ளையான நீ ஒரு லட்சியத்தை அடைய வேண்டுமென்றால் பல அலட்சியத்தை கடந்துதான் வர வேண்டும். அதனால்தான் உன்னை சுற்றி நடக்கும் எந்த பிரச்சனை பற்றியும் கவலைப்படாமல் வந்து கொண்டே இரு என்று உன் சாயப்பா அடிக்கடி உன்னிடம் கூறுகிறேன். எல்லாமே முடிவுக்கு வரப்போகிறது. இந்த நல்ல செய்தியை கூறத்தான் இந்த அழகான விடியலில் உன்னை தேடி வந்தேன். ஆம், உன் ஆசைகளையும் விருப்பத்தையும் லட்சியத்தையும் நீ அடைந்த பிறகு இது எல்லாமே தலைகீழாக மாறும். நீ அனுபவித்த துன்பங்கள் எல்லாம் இன்பங்களாக மாறும் காலம் வந்துவிட்டது. உனக்கு மட்டும்தான் இந்த கஷ்டமும் நஷ்டமும் விடாமல் துரத்துகின்றது என்று நினைக்கிறாயா? இல்லவே இல்லை. உன்னை சுற்றி இருக்கும் ஒவ்வொருத்தரின் இதயத்திலும் கடல் அளவு கஷ்டத்தையும் வேதனையும் சுமந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் இந்த பிரபஞ்சத்தில். அதற்கு பின் கஷ்டம் உனக்கு பெரியதாக தெரியாது. அவர்களுடைய கஷ்டத்தை பார்த்தால் உன்னுடைய கஷ்டம் சிறிதாகத்தான் இருக்கும். ஏனென்றால் அவர்களைப் போலவே நீயும் உன் கஷ்டங்களை மறந்துவிட்டு மறைத்துக் கொண்டு உன்னுடைய இஷ்டத்தை நோக்கி பயணம் செய். உனக்கு இஷ்டமானதை, உனக்கு பிடித்ததை அடைய நீ என்ன செய்ய வேண்டுமோ அதற்குண்டான வேலையை செய். இப்போது உன் கவலை சூழ்ந்த முகத்தையும் கஷ்டத்தோடும் வருத்தத்தோடும் இருக்கின்ற உன் மனதையும் மாற்றுவதற்காகவே உன் சாயப்பா அவசரமாக உன்னிடத்தில் பேச வந்துள்ளேன். ஆம் செல்லமே, நீ எதற்கும் கவலைப்பட வேண்டாம். உன் எல்லா சுமைகளையும் என்கிட்ட கொட்டிவிட்டாய் அல்லவா? பிறகு ஏன் இன்னும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய்? உலகில் உள்ள ஒவ்வொருவருக்கும் ஒரு விதமான சுமைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும் இந்த பிரபஞ்சத்தில். உனக்கு சிறியதாக தெரியும் இந்த பிரிய உனக்கான பிரச்சனை மற்றவர்களுக்கு அதை பார்த்தால் பெரியதாக தெரியும். அதனால் ஆம் செல்லமே, நீ கலங்க வேண்டாம். உனது பிரச்சனைகளை நீயும் சிறியதாக எடுத்துக்கொள், இலகுவாக எடுத்துக்கொள். பிரச்சனையை பிரச்சனையாக எதிர்பார்க்காமல் அதை எப்படி சமாளிக்க வேண்டும் என்பதை முதலில் தெரிந்து கொள். அப்பொழுதுதான் உனது அனைத்து பிரச்சனைகளையும் கூடிய விரைவில் மாற்றி விடுவாய். உனது தலையாய பிரச்சனை என்னவென்று எனக்கு நன்றாக தெரியும். வாழ்வில் நீ தைரியமாக உன்னை சூழ்ந்துள்ள பிரச்சனைகளை எதிர்கொள். உன்னை கஷ்டத்தில் மூழ்கி விட மாட்டேன். ஆம், அனைத்து துன்பங்களும் விலகும் நேரம் வந்துவிட்டது. எல்லாம் நல்லதாகவே தான் நடக்கும். நீ எதிர்பார்த்து காத்திருந்து உன்னை தேடி வரப்போகிறது. காத்திருந்தது எல்லாம் அதிசயம் நடக்கத்தான் போகிறது. ஆம் செல்லமே, அது உன்னை மாற்றத்தான் போகிறது. அது தெரியாமல் நீ ஏன் அழுது கொண்டே இருக்கிறாய், புலம்பிக் கொண்டே இருக்கிறாய்? என்னை முழுவதுமாக நம்பு.
என்றும் உனக்கு துணையாக நான் இருப்பேன் என் செல்லமே. இதோ நான் சொல்வது போலத்தான் உனக்கு உனது வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அதற்கு உன்னை தயார்படுத்திக் கொள். எப்போது உண்மையான பக்தியை என் மீது வைத்து விட்டாயோ அப்போதே நான் உன்னை ஏற்றுக்கொண்டு விட்டேன். அதோ அந்த நாட்களை நினைத்துப்பார். மிக தீவிரமான அன்புடன் என்னுள் ஐக்கியமாகி இருந்தாய் அல்லவா? இடையில் ஏற்பட்ட சில குழப்பங்களால் உனது எண்ணங்கள் விருப்பத்திற்கு மாறாக மாறியது. இதனால் கட்டுப்பாட்டை இழந்து ஓடிய வண்டியைப் போல் நடந்து கொண்டாய் அல்லவா? என்னுடைய பிடியிலிருந்து எவரும் விலக முடியாது. உன்னை பலமுறை ஆபத்துக்களிலிருந்து சரியான நேரத்தில் உன்னை நான் காப்பாற்றி உள்ளேன். அதை நீ மனப்பூர்வமாக சில நேரத்தில் அனுபவபூர்வமாக நீ உணர்ந்திருப்பாய். என்னை நீ நிராகரித்து விடாதே என் செல்லமே. உன்னோடுதான் நான் இருக்கிறேன். மனதில் ஏற்பட்ட குழப்பங்கள், சலனங்கள், இதனால் பலமுறை பாதை மாறி போக இருந்த உன்னை எனது பிடியில் வைத்துக் கொண்டு உள்ளேன். அதனால் நீ எத்தனை பிரச்சனைகளிலிருந்து, எத்தனை சண்டைகளிலிருந்து, எத்தனை துயரங்களிலிருந்து கடினமாக அனுபவித்தாய். அவதில் இல்லாமல் உன்னை அவற்றிலிருந்து உன்னை எப்படி காப்பாற்றினேன் தெரியுமா? ஒரு முடிவு இல்லாமல், கடிவாளம் இல்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருக்குது. எத்தனை ஜென்மங்களானாலும் உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் சாயப்பா வழிநடத்தி கொண்டுதான் வருவேன். நீ கடந்து வந்த பாதையை நீ மறந்துவிடு. உன் எண்ணங்களையும் தலையெழுத்தையும் மாற்றிவிட்டு பல வருடங்களாகிறது. பாவங்களை மன்னித்து உனக்கு உன் சாயப்பா புது வழியை காட்டப் போகிறேன். புது வாழ்வு தரப்போகிறேன். விரைவில் உனக்கான நல்ல செய்தியை தரப்போகிறேன் என் செல்லமே. அதுவரை நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருக்கத்தான் வேண்டும். ஏனென்றால் உனது வாழ்க்கையை எல்லாம் ஏக்கங்கள் நிறைந்ததாக மாற்றியுள்ளாய். மனதை அழுத்தும் அளவிற்கு உன் மனதிற்கு அதை அனுமதி அளித்துள்ளாய். யாரும் இல்லை என்று புலம்புகின்றாய். அதே சமயம் உன் மனமானது அன்பிற்காக ஏங்கி நிற்கின்றது. எதிர்பார்ப்பின் தோல்வியே இந்த ஏக்கத்திற்கான ஆரம்ப கட்டம். அதனால்தான் யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. உன்கிட்ட என்ன இல்லை? திறமை இல்லையா? அறிவு இல்லையா? குணம் இல்லையா? இவற்றை எல்லாம் உன்னிடம் கொட்டி கிடக்கிறது. ஏனென்றால் நீ ஏங்கும் அன்பு யாரிடம் இருக்கிறது? உன்னை எல்லோர் முன்பும் நீ காட்டும் அன்பை அலட்சியப்படுத்தி உள்ளத்திற்காக, அவர்கள் அன்பிற்காக ஏங்கி நிற்கிறாய் நீ. ஆனால் அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. அப்படி தெரிந்த பிறகும் உன் மனம் புண்ணாகிவிட்டது. எது நிரந்தரம் என உனக்கு புரிய வைக்க உன் வாழ்க்கை சில நிகழ்வுகளை உன் முன் நிறைவேற்றப் போகிறேன். உன் வாழ்வில் தொழிலில் கஷ்டங்கள், சறுக்கல்கள் கண்டுள்ளாய் என்றால் நீ வாழ்வில் வெற்றியடைய தகுதியாகிவிட்டாய் என்றுதான் அர்த்தம். ஆம் செல்லமே, எல்லாம் சரியாகிவிடும். இதோ உன்னுடைய கஷ்டகாலங்கள் இதோ இன்றைக்கு முடிவுக்கு வந்துவிட்டது. நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது.
இந்த கடந்து போன கடினமான நாட்களிலும் கூட எனக்கு மனதார அமுது படைத்த உனக்கு என் கண்களால் கண்ணீர் அருவியாக பெருகிக் கொண்டிருக்கிறது. சாயப்பா இருக்கும்போது எனக்கு என்ன துன்பம் வந்துவிடும் என்று அப்படி இருந்த உன்னுடைய வாழ்வு மற்றவர்களுக்கு உதாரணமாக போகிறது. நீ விதைத்த நல்ல செயல்கள் என்ற விதைகள் விருட்சமாக வளர வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. பிறகு அது கனியும் கொடுக்கும் காலமும் வந்துவிட்டது. அதை என்னுடன் சேர்ந்து ருசிக்க தயாராக இரு. ஆம் செல்லமே, இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதத்தால் வாழை போல குலை தள்ளி தலை தோங்க போகிறது. அதற்கு நீ தயாராக இரு. உன் செவியில் கேட்கப் போவதெல்லாம் இனி நல்ல செய்திதான். ஆம் செல்லமே, சந்தோஷமாக இரு. இனி நிம்மதியான வாழ்வு உனக்கு கிட்டும். இதுவரை நீ கஷ்டப்பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் நல்லதொரு விடிவு காலம் கிடைக்கப் போகிறது. ஆம் செல்லமே, அதற்கான பலனை நல்ல முறையில் அனுபவித்துக்கொள். கவலைப்படாமல் மகிழ்ச்சியாக இரு. இனி உன் வாழ்க்கையில் அனைத்தும் வெற்றிதான். ஆம் செல்லமே, உன் வாழ்க்கை துணைதானே விட்டு கொடுத்து போவதில் ஒரு மன நிறைவு அதிலும் கிடைக்கும். ஆகவே எல்லாவற்றுக்கும் உன் சாயப்பா சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? நம்பிக்கை, பொறுமை. ஆம், நம்பிக்கை பொறுமையுடன் இந்த சாயப்பாவை நீ கையேந்தி ஓம் சாய்ராம் என்று மனதார என்னை அழைத்தாள் என்றால் உன்னை தேடி நான் ஓடி வந்து விடுவேன். ஆம் செல்லமே, எப்பொழுதும் உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? இதோ என் கையை தொட்ட நேரத்தில் உனக்கு ஆனந்த கண்ணீருடன் நீ எனக்கு நன்றி கூறப்போவது கண்டிப்பான உறுதிதான். அதை வியாழன் வாக்கு பொய்யாகாது என்று சொன்னேன் அல்லவா? ஆம், இப்பொழுது உனக்கு அது நடந்துவிட்டது. இது நடந்ததுதான். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.